அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஆறுநூற்று பதினொன்று. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஒன்பது புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா பஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா பஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா பஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா ஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா ஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா பஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா ஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா பஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பாபா பஹாரிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.